இந்த நடைபயணம் வாயிலாக நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்துடுச்சு. ஏன்னா நான் திருப்பூரில் தொடங்கி பிறகு அடுத்தது நான் செங்கல் வச்சு காஞ்சிபுரம் போயிருந்தேன். நான் உத்தரமேரூர் முடிச்சு காஞ்சிபுரம் போனேன். காஞ்சிபுரத்தில் அங்கே பார்த்தா நம்மளோட நெசவாளர்கள் பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சேன். கைத்தறி நெசவாளர்கள் பட்டு போடுவேன். அங்கே நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு புடவை தயாரிக்கணும்னா அவங்களுக்கு 15 நாள் ஆகுது. சாதாரண புடவை காலையில் 7 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா 9 மணிக்கு ரெண்டு கால் ரெண்டு கையை அப்படி இப்படி விட்டு அந்த பக்கம் இழுக்கணும், இந்த காலை அமுக்கணும், இது இந்த பக்கம் விடணும், இந்த காலை அமுக்கி இந்த பக்கம் விடணும். அதெல்லாம் சாதாரணமாக நான் ஒரு 2 நிமிஷம் பண்ண கையை காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சு. அவங்க 30 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ சிரமமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு 15 நாள் வேலை செஞ்சால் அவங்களுக்கு வர்றது காசு 3000 ரூபாய் 4000 ரூபாய் தான் வருது. இதெல்லாம் நேரடியாக நம்ம பார்த்தேன். அங்கே காஞ்சிபுரத்தில் உள்ள அந்த கழிவு எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஏரி, அங்கே அவ்வளோ பறவைகள் இன்னைக்கு வருது. அந்த ஏரியில் அப்படியே விடுறாங்க, அந்த கழிவுகள் விடுறாங்க. இதை போய் பார்த்தோம். கும்மிடிப்பூண்டியில் இன்டெலெக்சுவல் சிட்டின்னு 1200 ஏக்கர் நம்முடைய மக்களுடைய விளை நிலங்கள், முப்போகம் விளைகின்ற நிலங்களை கையகப்படுத்தணும்னு அரசு சொன்னாங்க. அந்த நேரத்தில் அங்கே அந்த மண்ணை போய் பார்த்தேன். நிச்சயமா நடக்காது, விடமாட்டோம் என்று அங்கே மக்களுக்கு உறுதி கொடுத்துட்டு வந்தேன். இப்போ இல்லைன்னு சொல்ற நிலைக்கு வந்துடுச்சு அங்க. இப்போ எல்லா மாவட்டத்துக்கும் நான் போயிட்டு வந்திருக்கேன். 4 மாவட்டத்துக்கு நான் போகல. ஒவ்வொரு பகுதிக்கு நான் போயிட்டு வந்து ராணிப்பேட்டையில் அந்த குரோமியம் கழிவுகள் அங்கே மண்ணிலையும் அந்த தண்ணியிலையும் கலந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக அந்த நிலையில் இருக்கு. அதை போய் பேசிட்டு வந்த உடனே அடுத்தது அரசாங்கம் அதற்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க. சில நிகழ்வுல நான் போறதுக்கு 2 நாளுக்கு முன்பே அதிகாரிகளோ அங்கே அமைச்சர்களோ போய் அங்கே உறுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஓ, இவன் வருவான்டா, இவன் ஏதோ பேசுவான்டா, அதுக்கு முன்பு நம்மளே போய் சொல்லிடணும். இல்லை நான் வந்த பிறகு அந்த பகுதியில் அங்கே பிரச்சனைகள் அங்கே இருக்கின்ற, இப்போ ஒரு கிருஷ்ணகிரிக்கு போயிருந்தேன். இங்கே நம்ம தருமபுரி மாவட்டத்துக்கு வந்த திட்டம் எண்ணேகோல் புதூர் தும்பலஹள்ளி திட்டம். ரொம்ப நாளாக நான் எனக்கு ஒரு ஆசை, அதனால எண்ணேகோல் புதூர் என்ன, நான் இது வரைக்கும் அந்த பேரை மட்டும் நான் ஒரு 1000 முறை சொல்லியிருப்பேன். பெருச்சி கவுண்டர் இங்கே இருந்தார், அவர் தான் எனக்கு சொன்னார் நான் எம்பி ஆன முதல். அதன் பிறகு அந்த தும்பலஹள்ளி அணைக்கு போய் பார்த்தா தண்ணி காணோம். எப்போ தண்ணி வந்ததுன்னா 22 ஆண்டுகளுக்கு முன்பு தண்ணி வந்ததுன்னு சொன்னாங்க. அப்போ அந்த எங்கேருந்து தண்ணி வரும்னா தென்பெண்ணை ஆற்றுலேருந்து எண்ணேகோல் புதூர் ஊர் இருக்கு, அங்கேருந்து வலது காவா மூலமாக தும்பலஹள்ளி அணைக்கு வரணும். இடது காவா மூலம் படையதள திட்டம் கிருஷ்ணகிரியில் உள்ள அங்கே 20 ஏரிக்கு போகணும் தண்ணி. அந்த எண்ணேகோல் புதூர், எண்ணேகோல் புதூர் என்னன்னு பார்த்தா இந்த நடைபயணத்தில் அந்த பகுதிக்கு நான் போனேன். எண்ணேகோல் புதூர்னு போனேன். அவ்வளோ அழகான ஒரு பகுதி, மலை நடுவில் தண்ணி டேம்.
ஆனால் ஒரு அரைகுறையாக ஒரு வாய்க்கால் இந்த பக்கம் வெட்டியிருக்கிறாங்க, அந்த பக்கம் கட்டியிருக்கிறாங்க. கலெக்டர்கிட்ட நான் சொன்னேன், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இந்த திட்டம் தொடங்கலைன்னா ஒரு வாரத்தில் என் தலைமையில் ஒரு சாலை மறியல் நான் பண்ணுவேன்னு சொன்னேன். அடுத்த நாள் இந்த திட்டத்தை மறுபடியும் தொடங்கிட்டாங்க. அடுத்த நாள் நல்ல நல்ல கலெக்டர், கிருஷ்ணகிரி கலெக்டர், நேர்மையான ஒரு நல்ல கலெக்டர். எனக்கு தெரியலைங்க, தெரிஞ்சுதான் நான் பண்ணியிருப்பேன்னு சொன்னார். இப்படி ஒவ்வொரு பதிக்கு நான் போயிட்டு அங்கே மக்களை பார்த்து, அந்த திட்டங்களை பார்த்து, அந்த பிரச்சனைகளை பார்த்து, எனக்கு அதுதான் எனக்கும் ரொம்ப பிடிச்சது. எனக்கு இன்னொரு இது என்னடா இன்னைக்கு அதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு 3 மாதம், இன்னும் ஒரு மாதம் இன்னும் இருக்கலாமா நடைபெற. ஏன்னா இது வித்தியாசமான ஒரு நிகழ்வு. இது மக்களை நேரடியாக சந்திக்கின்ற ஒரு நிகழ்வு. மக்கள் என்னையும் பார்க்குறாங்க, நாங்களும் அவங்களும் பார்க்குறோம். அந்த இடத்துல இப்போ மா விவசாயிகளை போய் பார்த்தேன், கிருஷ்ணகிரியில் போய் பார்த்தேன். முந்திரி விவசாயிகளை போய் பார்த்தேன் கடலூரில். பலா விவசாயிகளை அங்கே பார்த்தேன். மஞ்சள் விவசாயிகளை போய் ஈரோட்லேயும் நாமக்கல்லையும் போய் பார்த்தேன். பார்க்கறதுன்னா என்ன, அவங்ககிட்ட பேசி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு. நம்முடைய நெல் விவசாயிகள் டெல்டாவுக்கு போய் பார்த்தா, அங்கே போய் பார்த்தா நாசம் பண்ணிட்டாங்க டெல்டாவை. திமுக டெல்டாவை அழித்து விட்டார்கள், அழித்து ஒழித்து விட்டார்கள். 60 ஆண்டு காலம் ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக இந்த டெல்டாவை எந்த ஒரு அடிப்படையும் இல்லாத ஒரு டெல்டா, எவ்வளோ சிரமப்பட்டு விவசாயிகளை நெல்லை உருவாக்குறாங்க, விளைவிக்கிறாங்க. ஆனால் அந்த நெல்லை பாதுகாப்பதற்கு கூட அங்கே இருக்கின்ற சேமிப்பு கிடங்குகளோ கொள்முதல் நிலையங்களுக்கோ ஒரு கூரை கிடையாது. இவ்வளோ மோசமாக ஒரு ஆட்சி இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது. அந்த டெல்டா பகுதிக்கு போய் பார்த்து அங்கே இருக்கின்ற மீனவர்கள் கடலூர்லையும் பார்த்தேன், நாகையிலையும் மீனவர்களை போய் பார்த்துட்டு வந்தேன். இப்படி பல பகுதிகளில் விவசாயிகள், மீனவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், அரசு ஊழியர்கள், அது மட்டுமில்லை ஒவ்வொரு பகுதிக்கும் அங்கே இருக்கின்ற ஆறுகளை பார்க்கிறேன். அந்த ஆறுகள் பல ஆறுகள் சாக்கடைகளாக மாறி இருக்கிறது. இப்படி பல ஆறுகள் பார்த்தேன். அது இல்லாமல் நம்முடைய ஷேக் மொஹிதீன் அவர்கள் சொன்னது போன்ற தர்கா, நாகூர் தர்காவுக்கு போனேன். அங்கே என்னை அவ்வளோ பாசத்தோடு வரவேற்றார்கள். வரவேற்று அங்கே நான் மரியாதை செலுத்தினேன். உடனே அடுத்த நாள் அவங்களுக்கு ஃபோன், எப்படி நீ கூப்பிடலாம் அவரை? ஆனாலும் நான் அங்கே சென்று விட்டு 2 நாளில் அவங்க கேட்ட நிதி 2 நாளில் வந்துடுச்சு. அடுத்தது இன்னும் அங்கே சுற்றி ஒரு சாலையை போடணும், அதுவும் வந்துட்டு இருக்குது. இது இல்லாமல் ட்ரெயின், அதுவும் நான் எழுதியிருக்கேன், லெட்டர் எழுதியிருக்கிறேன். நான் திண்டுக்கல் போயிருந்தேன். திண்டுக்கல்ல சர்ச்சுக்கு போயிருந்தேன். நான் அங்கே சர்ச்சில் என்னை கூப்பிட்டாங்க, அழைச்சாங்க. அங்கே கிறிஸ்துவ வன்னியர்களுக்கு எம்பிசியில் அங்கே கொண்டு வர இடஒதுக்கீடு வேண்டும் என்று அவங்களுடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. அதற்கும் நான் குரல் கொடுத்தேன். இந்த நடைபயணத்தில் இடையில இடையில நிறையா என்னன்னா, அந்தந்த ஊருக்கு போனால் அந்த கோயிலுக்கு நான் போகிறேன்.
அது பார்த்தா எங்கள் வீட்டம்மா சொல்கிறாங்க, என்னங்க நான் தான் எல்லா கோயிலுக்கும் போவேன், என்னை விட நீங்கள் என்னங்க எல்லா கோயிலுக்கும் போயிட்டீங்க, நான் கூட போகாத கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்க. இப்படி அவ்வளோ கோயில்கள் எல்லாம் நல்லா இருக்கு. நம்ம அது நிறையா வந்து நம்மளுடைய வெற்றிவேல் முருகன் திருத்தணி கோயில் போயிட்டு இருந்தா அப்புறம் சுவாமி மலையிலேருந்து எல்லா கோயிலுக்கும் போயாச்சு. என்ன இந்த கோவிலில் போகிறது வந்து அந்த கோவில் உள்ள நான் சில கோவில் சின்ன வயசில் போயிருக்கேன், சில கோயில் நான் போனது கிடையாது. முதல் முறையாக நான் போகிறேன் கோவில்கள். அதாவது இந்த கோவில்கள் உள்ள போனால் அதாவது பிரமிக்க வைக்கின்ற கோவில்கள், பிரமிக்க வைக்கிறது. அதாவது அந்த சிலைகள் சிற்பங்கள் எல்லாம் பார்த்தா இப்போ நெல்லையப்பர் கோயிலுக்கு போனால் அங்கே ஒவ்வொரு தூணும் வந்து ஒவ்வொரு சத்தம் வரும், ஒளி வரும், அடித்தா ஒவ்வொன்றும் அழகாக அந்த பியானோ மாதிரி வாசிக்குது அது. அப்புறம் இன்னொரு தூணில் அடித்தா மிருதங்கம் மாதிரி இருக்குது. அதில் சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 அடி சிலை ஒரே கல்லில் அந்த ரத்த ஓட்டம், அந்த நரம்புகள்லாம் காலில் நரம்பு எல்லாமே அப்படியே அழகாக அவ்வளோ சிற்பங்கள் அந்த காலத்தில் பண்ணியிருக்கிறாங்க. திருவெண்ணெய்நல்லூர் காவலில், அதாவது அந்த திருச்சியில் கோவில்லாம் பார்த்தா தூண், ஒரு பெரிய தூண், இது வரைக்கும் நான் அவ்வளோ பெரிய தூண் பார்த்தது கிடையாது. இப்படியெல்லாம் ஒவ்வொரு கோயிலாக போய் பார்த்தப்போ நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய நாகரிகம், நம்முடைய ஆன்மீகம், இப்படியெல்லாம் ஒவ்வொரு பகுதியிலையும் இந்த பிரச்சனைகள் மட்டும் இல்லை, இது போன்ற கோவில்கள், தர்காக்கள், சர்ச்சு இதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்து இதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய எனக்கு ஒரு உற்சாகம், எனக்குள்ளே என் மனசுக்குள்ளே உற்சாகம். இவ்வளோ நம்ம பார்த்துருக்கோம், இவ்வளோ பிரச்சனைகள் நம்ம பார்த்துருக்குறோம், நம்ம தெரிஞ்சிருக்கிறோம்.